என்ன லாலா, எப்ப பார்த்தாலும் மாறியாவே இருக்க?
மாப்பிள, ஒவ்வொருத்தன் ஒன்று ஒன்று சொல்கிறான் மாப்பிள. அவன் ஒன்று சொல்கிறான், இவன் ஒன்று சொல்கிறான். எவன் பேச்ச கேட்கணும்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் நான் யார் பேச்சையும் கேட்கவும் மாட்டேன். சரி, என்னத்தை சொல்ல?
யாரு நீ? நீ யார் பேச்சையும் கேட்க மாட்ட. சரில, நான் ஒன்று சொல்றேன், அது மாதிரி நீ செஞ்சிட்ட அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்ல, நீ யார் பேச்சையுமே கேட்க மாட்டேங்கிறத. சரியா?
ஏன்னா அது எப்படிலாம் கண்டுபிடிக்க முடியும்? ஏன் ஜோசியக்காரனால கண்டுபிடிலாம் பார்ப்போம்.
நான் சொல்ற மாதிரி கேளு. கையெடுத்து 5 விரல இப்படி விரிச்சுக்கோ. விரிச்சதுக்கு அப்புறம் இந்த விரலை கொண்டு இந்த விரலை இப்படி லாக் பண்ணு. லாக் பண்ணிட்டியா? இந்த விரலை வச்சு இந்த விரலை இப்படி தொடணும். தொட்டுட்டியா? தொட்டதுக்கு அப்புறம் இந்த விரலை இப்படி ஆட்டணும். நான் சொன்ன மாதிரி இப்படி நீ ட்ரை பண்ணு. வீடியோ பார்க்குறீங்களா, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி கரெக்டாக உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா நீங்களும் மற்றவங்க பேச்சை கேட்பீங்கன்னு அர்த்தம். சரியா? புரிஞ்சுட்டா? அதனால இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி அடுத்தவங்க பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.